அண்ணன் வினோத் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக உறுத்தாக்கி கொள்கிறோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்களது அழைப்பை ஏற்று சிவகாசியில் இருந்து வீரர்கள் ரெடியா இருக்கீங்களா? Time starts now.
தற்சமயத்திலே
வெளியே வா, வெளியே வா, தினேஷ் பூரா வெளியே வா, யாரும் விடக்கூடாது. அங்க இருக்கிற ஆளுகளை பூரா வெளியே அனுப்புங்க. ஆடுபுலி வீரர்கள் தாங்கள் உங்களுக்குரிய சேர்ல உட்கார்ந்து பாருங்க, கீழே யாரும் உட்காரக்கூடாது.
ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கோட்டப்பட்டி காமராஜ் பிரதர்ஸ் அவர்களது கரிகாலன் காலை. அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம் ஏறி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு MMS Nondichami குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்கு நேரங்கள் கடந்து விட்டன, காலங்கள் நெருங்கி விட்டன. ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா. வீரர்கள் கவனத்திற்கு பார்த்து பத்திரம் விளையாடுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள்.
வீரர்களை ஊட்டுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த களம் முடிந்த மறுநிமிடமே திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி ஸ்ரீ சபரி காளையும் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி சாமி குழு வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பாங்க. தயவு செய்து உங்க டீமை நீங்க சரி பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க.
ஒற்றை காளையா 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது Vadam Manjuvirattu.
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாடுபிடி வீரர் நினைவாக மாபெரும் வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வடமாடு Jallikattu திருவிழா. இந்த திருவிழாவுக்கு வருகை கொண்டுள்ள மாட்டின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களை தங்கள் வருகை வந்து கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை திண்டுக்கல் மாவட்டம்
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கோட்டப்பட்டி காமராஜ் பிரதர்ஸ் அவர்களின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்ந்த ஒரே நோக்கத்தோடு வருகை புரிந்துள்ள தங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்கள் தனது வருகை வந்து கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றார். இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை தனது வருகை வந்து கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றார்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் கோட்டப்பட்டி காமராஜ் பிரதேச அவர்களது கரிகாலன் காலை. அந்த காலையினை எப்படி கட்டி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
MMS Nondichami குழு வீரர்கள் சம்பக்குளம்.
மிக கடுமையான போராட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. ஒரு காலையா
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த போட்டியா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறு மாற்றம், அடுத்து வந்து சிறு மாற்றம். ஆமா, இரண்டாவது நிகழ்ச்சியாக
காலை மிக சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக சேலம்
சீட்டி அடிங்கள்.
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மாவட்ட செயலாளர் திரு எக்ஸ்பிரஸ் மூர்த்தி அவர்களது காலையும் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு மருத்துவ பரிசோதனை உட்பட்ட டீமை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்துள்ள மேற்கு ஊராட்சி ஒன்றிய சேர்மன் திரு வீரராகவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களது வருகை வந்து கம்மியிடம் பதிவு செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றார்.
இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்துள்ள மேற்கு ஊராட்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர் திரு வீரராகவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி அவர்களது காலை தங்களை தயார்படுத்திக் கொண்டு விழா குழுவை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை களமவுத்திரப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை, வீரர்களின் ஊக்க மருந்து. கைதட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். ஒரு காலையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்ந்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. வரும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வரும் களமெல்லாம் வீரர்களை
வீரர்கள் வெற்றி பெற்றார்கள், மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விடுங்க.
பார்த்து பரவாயில்ல.
பாட்டு பதம்
தம்பி மாட்டை விட்டு
பாட்டு பதம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சேலம் சம்பவ நினைவாக தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மைய மாவட்ட செயலாளர் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி அவர்களது காலையும் அந்த காலை அடக்குவதற்காக மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்களையும் உடனே களமிறங்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, அப்படியே பரிசு வாங்கி போயிருங்க. முதல் சுற்று நிகழ்ச்சி வெற்றி பெற்ற வீரர்கள் MMS Nondichami குழு வீரர்கள் சம்பக்குளம். கொஞ்சம் வாங்க, பரிசு வாங்கிட்டு போயிருங்க அப்படியே கையோட. வாங்க, அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்க. விரைந்து வாங்க. இரண்டாவது சுற்று நிகழ்ச்சி
ஸ்ரீ எங்க பாருங்க.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு.
இவர்களுக்கான பரிசை வழங்குவதற்கு ஒத்தக்கடை காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை விழா மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். காவல் அன்போடு வரவேற்கிறோம்.
விரைந்து வாங்க போய் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக சேலம் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் மாவட்ட செயலாளர் 3S
அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக சேலம் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மைய மாவட்ட செயலாளர் திரு எக்ஸ்பிரஸ் மூர்த்தி அவர்களது காலையும் அந்த காலையை அடக்குவதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு வீரர்களையும் தயார் நிலைப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்கள் காலை விரைந்து வாங்க, கொஞ்சம் விரைந்து வாங்க.
இந்த வீரர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு காவல்துறை ஆய்வாளர்கள் அவர்கள் விழா பரிசு வழங்கி கௌரவப்படுத்துகிறார்கள்.